Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டே டென்னுக்கான தமிழ் டெஸ்ட். இன்றைக்கி ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம டே ஒன்லேருந்து நைன் வரைக்கும் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் பார்த்துட்டோம். அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய பிளேலிஸ்ட் தனியாக நம்மளுடைய சேனலில் க்ரியேட் பண்ணி பிளேலிஸ்ட்டையும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் எக்ஸாமுக்கு எந்த ஒரு டெஸ்ட்டுமே போட்டு பார்க்கல அப்படின்னா கூட பரவாயில்ல. ஸோ நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாத்தையுமே நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கொஷின் எக்ஸாமில் ரிப்பீட் ஆனிச்சு அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அந்த கொஷினை எக்ஸாமில் அட்டன் பண்ணலாம். ஸோ அதனால் நீங்கள் ஓஎம்ஆரில் ஷீட் ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஷின்ஸை ஜஸ்ட்டு காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் போயிடலாம். இன்றைக்கி நம்ம ஃபிஃப்டி ஒன் இந்த கொஷின்லேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், நிறுத்தற்குறிகள் எது சரியானது? கடல் முத்தினையும் அமிழ்தனையும் தருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எது எந்த நிறுத்தற் குறியீடுக்கு கீழே வரும் அப்படின்னா கார் புள்ளி. ஓகேங்களா, கார் புள்ளிக்கு கீழே தான் வரும். கார் புள்ளி அப்படின்னா என்னென்னா இங்கிலீஷில் நம்ம கமா அப்படின்னு சொல்லுவோம். கமா அப்படிங்கிறத நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம், எப்படி போடுவோம், இப்படி தான் போடுவோம். ஸோ அது அதுபடி தான் இங்கே வந்து நம்மளுக்கு இருக்குது. கடல் முத்தினையும் அமிழ்தனையும் தருகிறது. அதாவது இங்கே என்னென்னா ஏதாவது ஒன்று ஒரு பொருளை வந்து நம்ம எண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கமா யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், முத்தினையும் அமிழ்தனையும் என்ற மாதிரி இருக்குது. அதனால் முத்தினையும் இங்கே கார்புள்ளி அமிழ்தனையும், கடல் கமா முத்தினையும் இங்கே கமா அமிழ்தனையும் தருகிறது, அந்த மாதிரி வரணும். சொல்லும் போது நம்ம தமிழில் கார்புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்டி டூ பாருங்கள், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். காலிங் பெல் அப்படின்னா என்ன? அழைப்பு மணி, இதான் ஆன்சர். எச்சரிக்கை மணி, கோவில் மணி, தொழிற்சாலை மணிலாம் வராது. ஃபிஃப்டி டூக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பாருங்கள் ஃபிஃப்டி த்ரீ, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். மேலே கேட்ட அதே மாதிரி கொஷின் தான். இதே எக்ஸ்பெரிமெண்ட் ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடியுங்கள். ஸோ எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிறது ஒரு பிறமொழி சொல், ரிப்பீட், ஆன்சர் இதெல்லாம் வந்து ஒரு பிறமொழி சொல். இதுக்கேற்ற தமிழ் சொல் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே இந்த கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷனில் பார்க்கணும். இதே செய்முறையை ரிப்பீட் அப்படின்னா மீண்டும், கரெக்டு. செய்து ஆன்சரை அப்படின்னா விடையை கண்டுபிடியுங்கள். அப்போ இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இதே செய்முறையை எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா செய்முறை, ரிப்பீட் அப்படின்னா மீண்டும், ஆன்சரை அப்படின்னா விடையை. ஸோ இங்கேயே நமக்கு ஆன்சர் இருக்குது, ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஸோ நீங்கள் மற்ற எதுக்கும் வந்து பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக ஆன்சர் போட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம். ஃபிஃப்டி ஃபோர் பாருங்கள், விடை வகைகள். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. நீங்கள் நம்மளோட ஓல்டு வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா நான் பல முறை சொல்லியிருப்பேன், இந்த ஏவி கூறுவது அப்படின்லாம் வந்ததுன்னா நமக்கு ஷார்ட் ஃபார்மாக ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏவல் விடை அப்படின்னு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்டி ஃபோருக்கான answer option A. Next fifty five, நிறுத்தற்குறியில்.
நிறுத்தற்குறிகளை அறிதல். இங்கே பாருங்க, எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. கலாம் ஐயாவை காண்பதா எப்படி? அதாவது இங்கே ஒரு விஷயம் வந்து என்னன்னா, கலாம் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து நம்மளுடைய மேனாள் முன்னாள் குடியரசுத் தலைவர் இல்லையா? அப்போது அவரை பார்க்கறது அப்படின்னா ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால் இங்கே நம்ம என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா, வியப்புக்குறி எங்கேயாவது இருக்கா அப்படின்னு பாருங்கள். எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. எப்படி அப்படின்னும் போது ஏன், எப்படி அதெல்லாம் வந்து வந்தது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் நம்ம கேள்விக்குறி தான் பயன்படுத்தணும். இந்த மாதிரி ஆச்சரியக்குறி பயன்படுத்தக்கூடாது. அப்போ இது தப்பான ஆன்சர். அடுத்தது இங்கே பாருங்கள், இங்கே கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மூ இந்த இடத்துல வந்து ஃபுல் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. அதனால் இதுவும் வராது. இங்கே பாருங்கள், கலாம் ஐயாவை காண்பதா, இந்த இடத்துல கேள்விக்குறி வரக்கூடாது, ஆச்சரியக்குறி வரணும். காண்பதா, அவரை பார்க்கறதா, அவர் எவ்வளோ பெரிய ஒரு தலைவர் அப்படின்னு நம்ம வியப்பாக கேட்போம் இல்லையா? அப்போது இதுக்கு பக்கத்தில் நமக்கு காண்பதா, அதுக்கு பக்கத்தில் வியப்புக்குறி தான் வரணும். வியப்புக்குறி வந்து இதுதான் வியப்புக்குறி. ஸோ இங்கே பாருங்கள், ஆப்ஷன் டியில் கலாம் ஐயாவை காண்பதா, வியப்புக்குறி இருக்கா? இருக்குது. உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், வியப்புக்குறி இருக்குது. எப்படி நான் சொன்னேன், ஏன், எப்படி, அதுக்கு பக்கத்துலலாம் வினாக்குறி வரணும் அப்படின்னு. அப்போ இதுதான் கரெக்டாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், அலுவல் சார்ந்த சொற்கள். கல் மார்ஃபீம் அப்படின்னா என்னென்னா உருபன் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட், இதுவும் அதே தான், தவறான இணையை தேர்ந்தெடுக்க. டாக்குமெண்ட் கன்ச கன் கன்சலேட் அப்படின்னா துணை தூதரகம், பேட்டன்ட் அப்படின்னா காப்புரிமை, டாக்குமெண்ட் அப்படின்னா நமக்கு தெரியும் ஆவணம். டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம், பணம் கிடையாது. கில்ட் அப்படின்னா வணிக குழு. ஸோ இதுதான் நமக்கு தவறான இணை. ஃபிஃப்டி செவனுக்கு ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் போயிடலாம். ஓமைகளை ஓமை ஓமைகளால் விளக்கப்பெறும் பொருள்களுள் பொருந்தாததை தேர்க. ஸோ இங்கே பாருங்க, பசும விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா பயனுள்ள செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். விழலுக்கு இறைத்த நீர் போல, விழல் அப்படின்னா என்னன்னா பயனற்ற நிலம் அப்படின்னு அர்த்தம். பயன் அற்ற நிலம். அப்போது பயனற்ற நிலத்துல நீர் பாய்ச்சணும் அப்படின்னா வேஸ்ட்டு. ஒரு ஏதாவது செடிகள் இல்லை பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலத்தில் நம்ம நீர் பாய்ச்சணும் அப்படின்னா அதில் ஒரு புரோஜனம் இருக்கும். விழல் அதாவது பயனற்ற நிலத்தில் நம்ம நீர் பாய்ச்சணும் அப்படின்னா அது ஒரு புரோஜனமற்ற செயல். அதனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பயனுள்ள செயல்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த இடத்துல என்ன வரணும்னா பயனற்ற செயல் அப்படின்னு வரணும். பயன் அற்ற செயல், இது வந்து பயனற்ற செயல். ஓகேங்களா? அப்போது இதுக்கு இதுதான் கரெக்ட், ஆப்ஷன் ஏ. பொருந்தாதது இதுதான். பசுமரத்தாணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிதல், உடலும் உயிரும் போலனா மனமொத்த நட்பு, கிணற்று தவளை போலனா உலகம் அறியாமை. இதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அப்போது ஆப்ஷன் ஏ தான் நமக்கு இங்கே தவறான பொருத்தம். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டி நைன் பாருங்கள். ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். அதே தான் எலியும் பூனையும் போல அப்படின்னா என்னது? பகைமை. இப்போது ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா திடீர்னு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்? அவங்க ரெண்டு பேரும் இப்போ எலியும் பூனையுமா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போனா என்னது? பகைமை அப்படின்னு அர்த்தம். எலியும் பூனையும் போல அப்படின்னா பகைமை. நெக்ஸ்ட், எவ்வகை வினா என கண்டறிதல். கவிதா உரை படித்தால், இது வந்து என்ன வகை வினையில் வரும்னு பாருங்கள். செய்வினையா, எதிர்மறையா, பிறவினையா, செயற்பாட்டு வினையா அப்படின்னா ஆன்சர் என்ன அப்படின்னா செய்வினை. எப்படி செய்வினைன்னு சொல்கிறேன் அப்படின்னா கவிதா உரையை படித்தால், இங்கே பாருங்க உரையை, இந்த எய் அப்படிங்கிறது ஐ சவுண்டில் முடியுதா? அப்போது இது செய்வினை. நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த வேற்றுமை உருபு ஐ, முதல் வேற்றுமை கிடையாது, அடுத்தது இரண்டாம் வேற்றுமை தான் என்னது? ஐ. அப்போது இந்த ஐ என்பது மறைஞ்சு வந்தது அப்படின்னா செய்வினையில் வரும். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், கவிதா உரை படித்தால் அது தன்வினையில் கூட வருமே அப்படின்னு. ஆனால் இங்கே நமக்கு ஆப்ஷனில் தன்வினை கொடுக்கல, பிறவினை கொடுத்துருக்காங்க, எதிர்மறை வினை கொடுத்துருக்காங்க, செயற்பாட்டு வினை கொடுத்துருக்காங்க, இங்கே செய்வினை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது நம்ம தான் யோசிக்கணும். அப்போ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம கவிதா உரையை படித்தால் அந்த ஐ மறைஞ்சு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம படித்து பார்க்கணும். மீனிங்ஃபுல்லாக அந்த மாதிரி நம்ம படித்தோன்னா வருதா அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம யோசித்து ஆன்சர் பண்ணணும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அவங்க வந்து தெளிவாக தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து தன்வினை வச்சு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணல, செய்வினை மட்டும்தான் ஆப்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர் சிக்ஸ்டிக்கு ஆப்ஷன் ஏ செய்வினை. உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணுறேன். நெக்ஸ்ட், பிறவினை வாக்கியம் என கண்டு எழுதுக. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், குமரன் மழையில் நனைந்தான். அப்போது குமரன் மழையில் நனைந்தான் அப்படின்னா இது வந்து தன்வினை வாக்கியம். ஏன்னா அவனே நனைஞ்சிருக்கான், அவனை யாரும் நனைய வைக்கல, எதுவும் பண்ணலை. அப்போது அவனே ஒரு செயலை செஞ்சுருக்கான் அப்படிங்கும்போது இது தன்வினையில் வரும். எவ்வளவு உயரமான மரம், அது ஒரு உயரமான மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு மரத்தை பற்றி சொல்கிறதுனால இதுவும் வந்து பிறவினையில் வராது. அப்துல் அப்துல் நேற்று வருவித்தான். அப்போது யாரோ ஒருத்தர் அவனை என்ன பண்ண வச்சுருக்காங்க, வர வச்சுருக்காங்க. அப்போது பிறரை செய் வை வைத்து ஒரு செயலை செய்தால் அது பிறவினை. அப்போது யாரோ சொல்லி அவன் வந்திருக்கான். ஸோ அதனால் ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்ட். பிறவினை அப்படின்னா என்னன்னா, ஒருவர் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்தால் அது பிறவினை. தன்வினை அப்படின்னா என்ன? ஒரு எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் தன்வினை. ஸோ நெக்ஸ்ட், இதெல்லாம் நம்ம வந்து நிறைய தடவை பார்த்துருக்கோம் முன்னாடி வீடியோஸில். நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாருங்கள்.
பார்த்துட்டு இந்த பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் புரியும். நெக்ஸ்ட் பாருங்கள், அகரவரிசை. இந்த அகரவரிசை இல்லாத கொஷின் பேப்பரே இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கம்பளம், குன்று, காக்கை, செங்கடல், தேங்காய். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், கம்பளம் க வந்திருக்கு. அடுத்தது என்ன வரணும்? காக்கை. அதுக்கு அடுத்தது தான் குன்று வரணும். க கா குறில் நெடில், அதுக்கப்புறம் தான் குன்று. அடுத்தது இங்கே பாருங்கள், செங்கடல், தேங்காய். இதை நீங்கள் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கலாம், அந்த செங்கடலும் தேங்காயும். ஏன்னா இது வந்து குறில், இது வந்து நெடில். அதனால் ஒரு குறிலுக்கு அடுத்தது தான் என்ன வரும்? நெடில் வரும். ஸோ அதனால் இங்கே எங்கே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பாருங்கள், கம்பளம், காக்கை, க கா, அடுத்தது குன்று, அடுத்தது பாருங்கள் நான் ஒரு குறில் நெடில் வரணும்னு சொன்னேன், செங்கடல், தேங்காய். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஆன்சர் வந்து ஈஸியாக பண்ணலாம். அடுத்தது கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? அ, அடுத்தது ஆ, ஃபஸ்ட்டு லெட்டர் பாருங்கள் எல்லாத்துலேயுமே. அடுத்தது சாரி ஆ கொடுத்துருக்காங்க, இ, ஆ, இ, உ. அப்போ இது என்னது? ஆ ஆ வரிசையில் இருக்குது. அப்போது நம்ம அதை எப்படி அகரவரிசைப்படுத்துவோம்? ஃபஸ்ட்டு ஆ வரணும், அடுத்தது ஆ, அடுத்தது வந்து என்ன வரணும்? இ, அப்புறம் இ, அடுத்தது ஊ வரணும். அந்த மாதிரி எங்கே இருக்குது பாருங்கள், இதுவாக இருக்குது ஆப்ஷன் டியில் பாருங்கள். ஸோ இங்கெல்லாம் எடுத்தோடனே ஈ கொடுத்துருக்காங்க, ஈ கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து வராது, இந்த மூணு ஆப்ஷனும் வராது. டி பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அ, ஆ, இ, இ, உ, இதுதான் ஆப்ஷன் டி. சிக்ஸ்டி த்ரீக்கும் ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், வேர் சொல்லில் வினையால் அணையும் பெயரை கண்டறிக. வினையால் அணையும் பெயர் அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அர் இதில் முடிஞ்சது அப்படின்னா வினையால் அணையும் பெயர். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இங்கே வந்து எதுவுமே அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி இந்த பாடியவள் ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். பாடுகின்றாள் அந்த மாதிரி வராது. பாடுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், பாடினாள் அப்படிங்கிறதும் வராது. பாடியவர், பாடியவள் அந்த மாதிரி வந்ததுன்னா அது வினையால் அணையும் பெயர். ஸோ சிக்ஸ்டி ஃபோருக்கு ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பாருங்கள், வேர் சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. தொழிற்பெயர் அப்படின்னா என்ன? அல், தல் இதிலெல்லாம் முடிஞ்சதுனாலே நமக்கு தொழிற்பெயர் அப்படின்ற மாதிரி பார்த்துருப்போம். அப்போ இங்கே பாருங்கள், தல்லில் வந்து இங்கே முடிஞ்சிருக்கு. So option C. Next, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? அதாவது இந்த எல்லா சொற்களுக்கும் ஒரே பொருள் தான் இருக்கும். அது எதுன்னு கேட்குறாங்க. கருணை அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணலாம்? இரக்கம் அப்படிங்கிறது வருமா? நம்ம வந்து பார்த்துருப்போம். இது வந்து நமக்கு புழக்கத்தில், அதாவது நம்ம வந்து பயன்படுத்துகிற வார்த்தை தான். இந்த பரிவு, அருள் அதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டோம். அருள் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்டாக இரக்கம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. கருணை அப்படின்னா தெரியும். அப்போது ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள், இந்த பல சொற்களில் ஏதாவது ஒரு சொல்ல பாருங்கள், அதுக்கு இங்கே இருக்கிற நாலு ஆப்ஷனில் ஏதாவது மேட்ச் ஆனுச்சு அப்படின்னா அந்த ஆன்சரை நீங்கள் மார்க் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இதுவும் அதே தான்.
ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்டி செவனுக்கு என்ன வரும் அப்படின்ட்டு. ஈஸி தான். ஸோ நெக்ஸ்ட் ஒரு பொருள், இதுவும் அதே தான். வாயு, தென்றல். தென்றல் அப்படின்னாலே என்னது? நம்ம என்ன சொல்லுவோம்? காற்று. அப்போ காற்று அப்படிங்கிறது ஆன்சரில் இருக்கான்னு பாருங்கள், இருக்குது, ஆப்ஷன் சியில் இருக்குது. ஸோ அவ்வளோதான். ஏதாவது ஒன்று நமக்கு தெரிஞ்சது அப்படின்னாலே ஆன்சர் வந்து நம்ம என்ன பண்ணிடணும்? மார்க் பண்ணிடணும். நெக்ஸ்ட், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இடையை தேர்வு செய்க. கொடு, கோடு, இது ரெண்டுத்துக்கும் வந்து நமக்கு பொருள் வேறுபாடு கேட்குறாங்க. கொடு அப்படின்னா கொடுத்தல், பிறருக்கு கொடுத்தல். கோடு அப்படின்னா நேராக வரைதல், நம்ம வரையறது. ஓகேங்களா? So option C. Next seventy போயிடலாம். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. வாடை காற்று வீசியது, நடுவில் இக்கு வரணும். இங்கே பாருங்க, இல்லை இக்கு, அப்போ இது வராது. அடுத்தது வெயில் சட்டென தணிந்தது, வெயில் சட்டென தணிந்தது, இத்து வரணும். இந்த இடத்துல பாருங்கள், இத்து இல்லை, அப்போ இதுவும் வராது. நமக்கு என்ன ஆன்சராக இருக்கும்? ஃபஸ்ட்டும் தேர்டும் தான் ஆன்சராக இருக்கும். ஒன்று மற்றும் மூன்று சரி, ஆப்ஷன் ஏ. ஸோ இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் செவன்ட்டி ஒன்லேருந்து டே லெவனில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ thank you. ஏதாச்சும் உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு தனியாக வீடியோ போட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கமெண்ட்லேயே என்னால் புரிய வைக்க முடிஞ்சது அப்படின்னா நான் புரிய வைக்கிறேன். Thank you.